இப்போ எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
ஈஸியாக தான் இருந்தது எக்ஸாம்.
பேப்பர் ஈஸியா தான் இருந்துச்சா?
ஈஸியாக தான் இருந்தது.
எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு?
சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ண கொஷின் மட்டும் தான் வந்திருக்கு.
ம்
ஸோ நல்லா இருக்கு எக்ஸாம்.
நீங்க?
ஆ, ஈஸி தான்.
ஈஸி தானா?
எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் தான் வந்துச்சு.
ம் ஈஸி தான்.
ஈஸி தான்.
டைம் மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி பண்ணீங்க?
கரெக்டாக இருந்தது.
என்ன எக்ஸாம் இன்னைக்கு?
Tamil.
Tamil exam. Question paper பார்த்தோன்னா என்ன ஃபீல் பண்ணீங்க?
ஹாப்பி தான்.
ஹாப்பி தான்.
படிச்சதெல்லாம் வந்திருக்கு. ஸோ ஹாப்பி தான்.
நீங்க?
ஃப்ரெஞ்சு இன்னைக்கு எங்களுக்கு ஈஸியாக இருந்தது.
ஆ
கொஷின் பேப்பர் படிச்சிருந்தா ஈஸியாக தான் இருக்கும்.
ம் ம்
ஆஹ் எல்லாம் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் தான்.
இல்லை அவுட் ஆஃப் சிலபஸ் அந்த மாதிரி கொஷின்ஸ் ஏதாவது?
அதுலேருந்து ஒன் இது டூ மார்க்ஸ் தான் கேட்டாங்க.
ஆ
மற்றதெல்லாம் வந்து புக் பேக் படித்தது தான் வந்தது.
படிச்சதா வந்தது, புக்ல இருக்கிறதே தான் வந்துச்சா?
ஆமாம்.
எல்லாமே சிலபஸ் இருந்ததா வந்ததா? அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து ஏதாவது கொஷின்ஸ்?
அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து எப்பயுமே ஒன் வேர்ட்ஸ்ல நாலு மட்டும் உள்ள இருந்து கேட்பாங்க, அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க.
ம்
பட் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ண கொஷின் மட்டும் தான் வந்திருக்கு.
ம் எந்தெந்த செஷன்ஸ்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது? எந்த செக்ஷன்ஸ்?
இல்லை இல்லை எல்லாமே ஈஸி தான்.
எல்லாமே.
ஒன் வேர்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் எனக்கு டஃப்பாக தெரியும்.
ஓ ஓகே. அப்ப படிச்சிருந்தா பேப்பர் ஈஸி தான். எவ்வளவு மார்க் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
Above ninety five.
Above ninety five வரும். நாங்க சென்டம் வந்துடலான்றீங்களா? ஆ ஆ ம் எயிட்டில இருந்து நைன்ட்டிக்குள்ள வருமா?
எயிட்டிலேருந்து நைன்ட்டிக்குள்ள.
சூப்பர். ஓவரால் எவ்வளவு மார்க் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு நைன்ட்டி இல்லை எயிட்டிக்கு மேலே.
நைன்ட்டி இல்ல எயிட்டிங்க. இப்போ இந்த வாட்டி எல்லாருமே சென்டம் தானா?
எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாமா? Super, thank you. ம் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னே எப்படி ஃபீல் பண்ணீங்க? Confident level?
கொஞ்சம் ஃபாரின் லாங்குவேஜ்னால கொஞ்சம் ப பதட்டம் இருந்ததா செய்யுது.
ம்
ஆனால் ஈஸி தான்.
அடுத்த எக்ஸாம்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு ஐடியா இருக்கு?
அடுத்த
அடுத்த எக்ஸாம்ல பாத்துக்கலான்றீங்களா?
இல்லை, படிச்சிருக்கோம்.
ஆ
அது எப்படியும் நாங்கள் தரவு பண்ணியிருக்கோம்.
ம்
எப்படியும் கொஸ்டின் பேப்பரில் கேட்டாங்கன்னா நாங்கள் எழுதிடுவோம் எப்படியும்.
எப்படியாவது எழுதிடுவீங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம்க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறீங்க?
போய் தான் போய் தான்.
போய் தான் ப்ரிப்பேர் பண்ண முடியும், அப்போ பாத்துக்கலான்ற மாதிரி.
இல்லை இல்லை போய் ஆல்ரெடி ப்ரிப்பேர் கொஞ்சம் பண்ணியாச்சு. ஸோ அதை ரிவைஸ் மட்டும் பண்ணணும் போயிட்டு.
ம் எவ்வளவு மார்க் வரும்னு எதிர்பார்க்குறீங்க இந்த எக்ஸாம்ல?
டோட்டலாவா ஒரு ஃபோர் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சு வரும்.
ஆ ஃபோர் சிக்ஸ்டி வரும். Super super super. அடுத்து ஏதாவது பிளான் இருக்கா இது முடிச்சுட்டு?
முடிச்சுட்டு PublicExam முடிச்சுட்டு லா படிக்கலாம்னு இருக்கேன்.